இனிய வணக்கம். இந்த பதிவை கொஞ்சம் தள்ளி விட்டுறாம பாருங்க. ஏன்னா இது மாதிரி நான் சொல்றதுல குறிப்பிட்டு யார்ட்டையும் சொல்றது கிடையாது. இருந்தாலும் இந்த பதிவுக்காக சொல்றேன் நான். இன்னைக்கு விஜயகாந்த் அவர்களின் 72வது பிறந்த நாள். அவர் மறைந்தும் மக்கள் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எப்படி மக்கள் மனசுல வாழறது? சிலர், பலரும் சொல்ல முடியாது, பலர் அது மாதிரி வாழ. சிலர் சுயநலம் இல்லாம பொது நலத்துக்காக வாழ்ந்து மறைவாங்க. அவங்க வந்து ஒரு பிறந்து வளர்ந்து ஒரு பக்குவம் அடைந்த பிற்பாடு மனப்பக்குவம் அடையுது. மனப்பக்குவம் அடையிறதுன்னா ஒரு 15 வயசா இருக்கலாம், 20 வயசா இருக்கலாம், 25 வயசா இருக்கலாம். அது மாதிரி வயசுல மனப்பக்குவம் அடைந்த பிற்பாடு நம்ம வந்து மன அன்பு மனசுல வந்து மிகுதியான பிற்பாடு நம்ம பல பேருக்கு பல உதவிகளை செய்யணும், நம்மளால முடிஞ்ச உதவி செய்யணும், எல்லோரும் இன்புற்று இருக்கணும் அப்படின்னு சில நெறிமுறையோட சில பேர் வந்து வாழ்வாங்க. அவங்க சில பேர் தான், பல பேர் வந்து சுயநலத்துக்காக தான் வாழ்வாங்க. சுயநலவாதியும் பொதுநலவாதியும் ஒன்றல்ல, நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். சுயநலவாதிங்கிறவன் தனக்கு ஒரு பேர் வரணும், அதனால புகழ் கிடைக்கணும், அதனால செல்வாக்கு வளரணும், அதன் மூலம் ஏதாவது ஒரு ஆதாயம் கிடைக்கணும். அது பணமா இருக்கலாம், பதவியா இருக்கலாம், அதிகாரமா இருக்கலாம். அது மாதிரி ஏதாவது ஒரு ஆதாயம் கிடைக்கணுங்கிறதுக்காக சில பேர் திட்டம் போட்டு செயல்படுவாங்க, திட்டம் போட்டு எல்லாத்தையுமே வந்து நடந்துப்பாங்க. ஆனா சிலர் வந்து அப்படி கிடையாது. இயற்கையிலேயே சில பேருக்கு அந்த குணங்கள் இருக்கும் மனசுல. அவங்க மறையும் வரை அந்த குணங்கள் அற்று போவாது. இயற்கையிலேயே சில பேருக்கு அந்த குணங்கள் இருக்கும். அவங்க இறந்த அவர்கள் இறக்கும் வரை அவர்களுக்கு அந்த குணம் அற்று போகாது. அவர் இறந்த பின்னரும் மக்கள் மனதில் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். இது மாதிரி பலர் வந்து உங்களுக்கு தெரியும், பலரை எடுத்துக்காட்டா சொல்லலாம். அதே மாதிரி வந்து விஜயகாந்த் அவர்கள் இறந்த பின்னரும் மக்கள் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதே விஜயகாந்த் அவர்கள் சுயமாக சிந்தித்து சுயமாக முடிவெடுத்து வாழ்ந்திருந்தால் பிறப்பும் இறப்பும் நம்மால் நிர்ணயிக்கப்படுவது இல்லை என்றாலும் இன்னும் சிறிது காலம் வாழ்ந்திருக்கலாமோ. நம்பிக்கை தானே வாழ்க்கை. வாழ்க்கைன்னா நம்பிக்கை தானே. உடம்புல என்ன செய்யறோம்? சரி, சாவதான் போறோம், எப்ப செத்தாலும் சாவ போறோம், சாவுன்னு போக முடியுமா? மருத்துவம் பார்க்குறோம், வைத்தியம் பண்றோம், முடிஞ்ச வரைக்கும் காப்பாற்றணும்னு ஆசைப்படுறோம் யாரா இருந்தாலும். அது மாதிரிதான் விஜயகாந்த் அவர்கள் என்ன வைத்தியம் பண்ணியிருந்தாலும் என்ன செய்தாலும் அவர் காவந்து பண்ண முடியல. அது வந்து பிறப்பின் ரகசியம், இறப்பின் ரகசியம் அப்படிதான் சொல்ல முடியும். இருந்தாலும் நம்மளுடைய நம்பிக்கை வாழ வேண்டும், நீண்ட காலம் நல்லவர்கள் நீண்ட காலம் வாழ வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். அந்த முறையிலே விஜயகாந்த் வந்து அவர் வயது நிறைய வாழ்ந்தாரா, வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்தாரா அப்படிங்கிறது வந்து பல கேள்விக்குறிகள் இருக்கு. குறை நாள்ல வாழ்ந்து நல்லவங்க, மிக சிறப்பு மிக்கவர்கள், மக்களுக்காக கடும்பணியாற்றியவர்கள் குறைந்த வயதிலேயே இறந்தவர்களும் இருக்கிறார்கள். மிக மிக குறைந்த வயதில் இறந்தவர்கள் இருக்கிறார்கள். ராமலிங்க அடிகளார் குறிப்பா எடுத்துக்கிட்டீங்கன்னா, ராமலிங்க அடிகளார் வந்து வயசு மூப்படைஞ்சு இறக்கல. அது மாதிரி பலர் இருக்காங்க. அது மாதிரி உள்ள வரிசையில வந்து அண்ணா அவர்கள் வந்து மக்களுக்காக எளிய மக்களை கவர்ந்தவர். அதனால வந்து குறை நாள்ல வந்து இறந்துட்டார், மறைஞ்சிட்டார், நம்மளை விட்டு மறைஞ்சிட்டார் இயற்கையினுடைய பாதிப்பால். அது மாதிரி எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய பேர் அது மாதிரி நான் உதாரணம் சொல்லிட்டே போயிருக்கலாம். அது மாதிரி சொல்றதுக்கு வந்து வேணா, அதை தவிர்த்துன்னு பாக்குறேன். ஏன்னா எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சதுதான். என்னடா விஜயகாந்த் பிறந்த நாள் சொல்லிட்டு இவர் என்னென்னமோ பேசிட்டு இருக்காருன்னு நினைக்காதீங்க. இதுல வந்து தொடர்பு இருக்கு, அதனால நான் வந்து பேசுறேன், இல்லைன்னா பேச மாட்டேன். அது மாதிரி மக்களுக்காகவே பணியாற்றி மக்களுக்காக வாழ்ந்தவர்கள், சிறிய வயசுலேயே வந்து மக்கள் பணியாற்ற வந்து வாழ்ந்தவர்கள்ல நீண்ட நாள் வாழ்ந்தவர்கள் வந்து இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு பெரியார் செல்வந்தர் வீட்டு குடும்பத்துல பிறந்திருந்தாலும் அவர் வந்து ஏழைகளை பற்றி வருத்தப்பட்டார், ஜாதிய அடக்குமுறையை பற்றி வருத்தப்பட்டார். ஒரு காங்கிரஸ் பேரியத்தில் தான் இருந்தார் அவர். இருந்தாலும் அந்த காங்கிரஸில் இருக்கக்கூடிய சாதிய அடக்குமுறைகளை கண்டித்து தீர்மானம் கொண்டு வந்து அந்த கமிட்டியில மாநில கமிட்டி தலைவராக இருந்தார் பெரியார். காங்கிரஸ் கட்சியில தலைவராக இருந்தார், மாநில தலைவராக இருந்தார். கொண்டு வந்து ஒரு தலைவர் கொண்டு வர தீர்மானமே தோற்கடிக்கப்பட்ட பின்னர் இந்த கட்சி வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வெளில வந்துதான் காசிக்கு போனாரு. சுயமரியாதை கொள்கையை ஏத்து, அங்க நடக்கிற அநியாயத்தெல்லாம் பார்த்தாரு. சுயமரியாதை கொள்கையை ஏத்துக்கிட்டாரு. முன்னாடி ஆரம்பிச்சது சுயமரியாதை இயக்கம். அதுக்கப்புறம் வந்துதான் அவர் வந்து நீதி கட்சியுடைய தலைவரா வந்து அவர் நியமிக்கிறாங்க. அப்புறம் நீதி கட்சியை திராவிடர் கழகம்னு வந்து பேர் மாத்துறாரு. இப்படி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அவரு வந்து இந்த அரசியலுக்கு வரணும்னு அவசியமே இல்லை. அந்த காலத்திலே அரசர்கள் வந்து மதிப்பு கொடுப்பாங்க அந்த குடும்பத்துக்கு. அந்த அளவுக்கு இப்ப எல்லாம் சாதி பேசிட்டு அலைஞ்சிட்டு இருக்கானுல, அது மாதிரிலாம் இல்லாம அந்த வகையில பார்த்தாலும் உயர்ந்த சாதின்னு சொல்லப்படுற சாதியில பிறந்தவர், செல்வந்தர், வணிக குடும்பத்தை சேர்ந்தவர். அவர் எல்லாத்தையும் துறந்துட்டு தன்னந்தனி ஆளா நின்று மக்கள் மனசுல புத்துணர்ச்சி ஏற்படுத்துறதுக்காக, எழுச்சி ஏற்படுத்துறதுக்காக உழைத்தவர். அவர் வந்து சில பேர் பேசுறாங்க, அவர் என்னையா கடவுள் இல்லைன்னு சொன்னாரு, அதை மட்டும் தான் வச்சு பேசுறாங்க. அவர் கடவுள் ஏன் இல்லைன்னு சொன்னார்? இந்த மூட நம்பிக்கையை கடவுளின் பெயரால் கட்டி அமைக்கப்பட்டுள்ளது. நான் சாமி கும்பிடுவேன், உள்ளபடியே நான் சாமி கும்பிடுவேன், இறை நம்பிக்கை உனக்கு உண்டு, ஆன்மீகம் உண்டு, எனக்கு உண்டு. ஆனா இன்னைக்கு இறை நம்பிக்கையுமோ ஆன்மீகமும் வியாபாரம் ஆயிடுச்சு. வியாபாரம், சுயநலம் இப்படி ஆயிடுச்சு. அதனால அதை அந்த கடவுளுங்கிற வார்த்தையை ஒழிச்சாதான் சமதர்மத்தை கொண்டு வர முடியும், ஜாதியை ஒழிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துலதான் அவர் கடவுள் இல்லைன்னு சொன்னார் தவிர நான் நினைக்கிறேன். சிலர் கருத்து வேறுபாடு இருக்கலாம், எல்லார் கருத்தும் ஒரே மாதிரி இருக்க வாய்ப்பு இல்லை. அவர் நிறைவா வாழ்ந்தவர், நிறைவா முதிர்ந்த நிலை வரைக்கும் கையில வந்து அந்த மூத்திர சட்டையை கையில தூக்கிட்டு இந்த மக்களுக்காக உயிர் மூச்சு உள்ளவரை போராடியவர். அது மாதிரி. ஆனா அண்ணாவுக்கு கிடைக்காத வாய்ப்பு அவருக்கு கிடைச்சது. அது மாதிரி என்ன சொல்ல போனீங்கன்னா, கலைஞர் வந்து <laughs> ஒருத்தர் வந்து இருக்கும் போதும் வந்து இகழ்ந்து பேசுறாங்க. அவர் எவ்வளவுதோ சாதனைகளை செய்த பிற்பாடும் இகழ்ந்து பேசுறாங்கன்னா அது கலைஞர் ஒரு ஆளா தான் இருக்கும். அவரை வந்து புகழ்ந்து பேசுபவர்கள் அதிகம். ஆனா இகழ்ந்து பேசக்கூடிய நபர்களும் இருக்கிறார்கள் இந்த மண்ணில். அவர்களுடைய சுயநலத்தின் காரணமாக, வயிற்று பிழைப்புக்காக, வயிற்று பிழைப்பு தான், வேற ஒண்ணும் கிடையாது. சுயநலத்தின் காரணமா வயிற்று பிழைப்புக்காக, நம்ம வந்து வசதியா வாழணுங்கிறதுக்காக, பணத்துக்காக, பதவிக்காக, அதிகாரத்திற்காக கலைஞரை தூற்றி இகழ்ந்து பேசுபவர்களும் இருக்கிறார்கள். அது சுருக்கமா நான் வந்து முடிச்சுக்கிறேன். இருந்தாலும் கலைஞர் நிறைவாக வாழ்ந்து இந்த அரசியலகத்தில் புகுந்ததிலிருந்து மக்களை பற்றிய சிந்தித்து மக்களுக்காக பல திட்டங்களை நிறைவேற்றி இன்னைக்கு தமிழ்நாட்டில் நம்பர் 1 இந்த தமிழ்நாடு இருக்குன்னு சொன்னா, முதன்மை மாநிலமா இருக்குன்னா அதுக்கு அண்ணா கலைஞர் பெரியார் அவர்கள் வந்து முதல் புள்ளியை வச்சாரு, அண்ணா அவர்கள் வந்து இரண்டாவது புள்ளியை வச்சாரு, கலைஞர் அவர்களுக்கு வந்து அதை வந்து புள்ளி கணக்கே இல்லாத கோலமா போட்டு காட்டினார். கலைஞர் ஒரு புள்ளி ரெண்டு புள்ளியை இணைச்சு கோலமா போட்டு காட்டினார். அப்படியாப்பட்ட பெருந்தகையாளர் தான் வந்து கலைஞர். நிறைவா வாழ்ந்து மறைஞ்சார். வாழும் போதும் சிறப்போடு வாழ்ந்தார். பல துறைகளில் சிறந்து விளங்கினார். யாருக்காவது ஒரு சிறப்பு தான் இருக்கும். கலைஞர்கிட்ட அப்படி கிடையாது. பல துறையில சிறந்து விளங்கினார். எழுத்தா இருக்கட்டும், பேச்சா இருக்கட்டும், இலக்கியமா இருக்கட்டும், என்னம இயல் இசை நாடகம் சொல்றோம்ல, அது மாதிரி 3 துறையிலையும் சிறந்து விளங்கினார். அரசியலுக்கு வந்தார், சாதித்தார், வென்றார், சாதித்தார். அதான் சொல்ல முடியும். அது கலைஞரை பொறுத்து. அடுத்தது நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, இன்னைக்கு யாரோ வந்து வராங்க. நான் முன்னாடி ஒரு கருத்து சொன்ன மாதிரி தான், திட்டமிட்டு சுயநலத்திற்காக நடித்து கொண்டு வருகிறார்கள். ஆனா விஜயகாந்த் வந்து உள்ளபடியே அது மாதிரி நடிச்சுக்கிட்டு வந்தவர் இல்லை. நடிச்சுக்கிட்டு என்ன நடிக்கன்னா சினிமா துறைக்கு வந்தார். ஆனா அவர் சினிமாவில் நடித்தாரே தவிர மக்கள்கிட்ட நடிக்கல. மக்கள் மனதை கவர்ந்தவர். எப்படி? தன்னுடைய ஈகை குணத்தால், அன்பு உள்ளத்தால், கருணை உள்ளத்தால் அவர் மக்கள் மனதை கவர்ந்தவர், வென்றவர். அவர் இப்ப சிலரினுடைய தூண்டுதோலின் காரணமாக, சில பல காரணங்களுக்கு காரணமா கட்சி ஆரம்பிச்சாரு. உங்களுக்கு தெரியும், தனிச்சுதான் நிக்க போறேன்னாரு. ஒரு குறிப்பிட்ட சதவீதம் ஓட்டு வாங்கினாரு. அப்புறம் பார்த்தாரு, இவர் கலைஞர் மேல வந்து அளவற்ற மதிப்பு மரியாதை உள்ளவர் விஜயகாந்த். இன்னைக்கு வந்து பேசுறாங்க, அவங்க மனைவி குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாம் கலைஞரை பற்றி எவ்வளவு தரக்குறைவா பேச முடியுமோ அவ்வளவு தரக்குறைவா பேசுறாங்க. முதலமைச்சர், மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலினை பத்தி பேசுறாங்க. பேசிட்டு போட்டா அதனால என்ன, பேசுறதுனால என்ன நமக்கு வந்து காய்க்க போதா பூக்க போதா, அதெல்லாம் ஒன்றும் ஆக போறது கிடையாது. உண்மை என்னைக்கும் உண்மைதான், பொய் என்னைக்கும் பொய் தான். அதை விடுங்க. அப்ப அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த மதிப்பு உள்ளவர், சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அதெல்லாமே ஒருத்தவங்க வந்து எப்ப நல்லவனா வாழணும் கெட்டவனா வாழணும் ஒருத்தன் மாறுறான்னா, பிறக்கும் போது எல்லாருமே வந்து ஒன்றும் நல்லவன் கெட்டவன் பிறக்கிறது கிடையாது. அது வந்து ஒரு 10% இருக்கும், அவ்வளவுதான். எப்படி மாறுறாங்கன்னா அவங்க சந்தர்ப்ப சூழ்நிலைகள், அவங்க கூட இருக்கிற நண்பர்கள், அமைகிற குடும்பம், குடும்பத்தை தனிமை. ஒரு மனிதன் வந்து தனக்காக வாழவே முடியாதுங்க, தனக்காக வாழவே முடியாது. அவன் வந்து 100 விழுக்காடு சுயநலவாதியாக தான் தனக்காக வாழ முடியும். பாக்கி யாராலுமே வந்து தனக்காக வாழ முடியாது. ஒண்ணு குடும்பத்துக்காக வாழ்வாங்க, இல்ல இந்த ஊருக்காக வாழ்வாங்க, மக்களுக்காக வாழ்வாங்க. இது மாதிரி பல இது சொல்லலாம். சந்தர்ப்ப நெருக்கடி வரும் சமயத்துல. அந்த நெருக்கடி வரும்போது அவங்க வந்து மாறிடுவாங்க. இப்போ வந்து ஒரு ஊருக்கே ஒரு வீட்டு குடும்பத்துக்கு ஒரு நெருக்கடி வரும்போது வந்து ஊரே சில பேர் வந்து பகைச்சுப்பான், வேற வழி இல்லை. உண்மைக்கு மாறா பேசுவான், நீதியை மறந்து பேசுவான். அது மாதிரிதான் இது வந்து வாடிக்கையா நடக்கிறது தான். எல்லார்ட்டையும் இருக்கும் ஓரளவுக்கு. சில பேர்ட்ட அதிகமா இருக்கும், சில பேர்ட்ட குறைச்சலா இருக்கும். சுய உணர்வு இல்லாத, சுயநலம் இல்லாத மனிதர்களே இல்லைன்னு சொல்லலாம். ஆனா அது எத்தனை விழுக்காடு இருக்கு அப்படிங்கிறது தான் முக்கியம். அந்த வகையில வந்து இயற்கையாவே வந்து இந்த குணம் படைத்த விஜயகாந்த் அரசியலில் வந்தாரு. நடந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியும், அதை பத்தி நான் திருப்பி சொல்லிட்டு இருக்க விரும்பல. இறந்தார். அவர் கலைஞருடைய தொண்டருங்கிற காரணத்தினால அவருக்கு உரிய மரியாதைகளை இந்த அரசு மனிதாபிமானத்துடன் செய்தது. அதையே கொச்சப்படுத்தி பேசுறவங்களாம் இருக்காங்க, அதை விட்டு தள்ளுங்க. அவருக்கு நீங்க பிறந்த நாள், அவர் நீண்ட காலம் இந்த உலகில் அவர் மறைந்தும் வாழ்ந்து கொண்டிருப்பார். அதுல வந்து மாற்றுக்கிறதுக்கே வந்து இடம் கிடையாது.
சரிங்களா? வந்து பெரியாரை பத்தி பார்த்துட்டோம், அண்ணாவை பத்தி பார்த்துட்டோம், கலைஞரை பத்தி பார்த்துட்டோம், எல்லாம் விஜயகாந்த் தொடர்புபடுத்தி தான் நான் வந்து பேசுறேன் இன்னைக்கு. அடுத்தது வந்து எம்ஜிஆர். சொல்லுவாங்க, அரசியல்ல வந்து வர்றவங்க ஏன் வந்து திரைத்துறையில உள்ளவங்க அரசியலுக்கு வர முடியாதா அப்படிம்பாங்க. வரலாம். நடிகர்கள் நாடாள முடியாதா அப்படின்னு பேசலாம், வரலாம். அதுக்கு உதாரணமா வந்து அதாவது வெற்றியாளர் வந்து என்னைக்குமே என்ன பண்ணுவான், வெற்றி பெற்றவங்க தான் சொல்லுவாங்க. உலகத்துல சமுதாயத்தில் பேசும்போது லட்சம் பேர் பரீட்சை எழுதுவான், 100 பேர் பாஸ் பண்ணிருப்பான், அதுல முதன்மை இடம் லட்சம் பேர் பரீட்சை எழுதிருப்பான், அதுல ஒரு 5000 பேர் பாஸ் பண்ணிருப்பான், ஒரு 10,000 பேர் பாஸ் பண்ணிருப்பான். இந்த காலத்துல வந்து 10 லட்சம் பேர் 20 லட்சம் பேர் பரீட்சை எழுதினா கூட 5000 பேர் 10,000 பேர் தான் பாஸ் பண்றாங்க. அது மாதிரி நிலைமைலாம் இருக்கு. பாஸ் பண்ணிருப்பாங்க, தேர்ச்சி அடைஞ்சிருப்பாங்க. அதுல வந்து முதன்மை இடங்கிறத வந்து ஒருத்தர் தான் பிடிக்க முடியும். ரெண்டாவது இடங்கிறவங்களும் பல பேர் பிடிக்கலாம். ஆனா முதன்மை இடத்துக்கு ஒருத்தர் தான் வர முடியும். சரிங்களா? அது மாதிரி எம்ஜிஆர் வந்து ஒரு அரசியல் வந்ததுல வந்து அவர் ஒரு விதிவிலக்கு. என்ன அந்த விதிவிலக்கு எப்படி ஏற்பட்டுச்சு? எம்ஜிஆர் வந்து வள்ளல், உள்ளபடியே வள்ளல், பசித்த மக்களின் பசியாற்றினார். இல்லைன்னு சொல்ல முடியாது, மறுக்க முடியாது. வறுமையில் உள்ள மக்களை நினைத்து பார்த்தார். அவரோட பிறவி குணம். அதுக்கு என்ன காரணம்? அவர் இளமையில் படிக்க முடியாமங்க நாடகத்தில் நடிச்சு அதுல வர்ற காலம்லாம் அரைநாள்ல வந்து குடும்பம் நடத்துற ஒரு எம்ஜிஆர். எம்ஜிஆரும் எம்ஜி சக்கரபாணியும் அப்பா இல்ல அம்மா வச்சுக்கிட்டு அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு பசினா என்னன்னு எம்ஜிஆருக்கு தெரியும், வறுமைனா என்னன்னு எம்ஜிஆருக்கு தெரியும் வந்தார். ஆனா இயற்கையிலேயே எம்ஜிஆருக்கு வந்து பயந்த சுபாவம் உள்ளவர். அரசியலுக்கு வந்த நாடகத்துறைக்கு வந்தாரு, அப்புறம் நடிப்புத்துறைக்கு வந்தாரு. நடிப்புத்துறையில் அவர் புகழ்பெற்று உச்சத்துக்கு வருவதற்கு காரணமாக இருந்தவர் முதல் பல பேர் இருக்காங்க அதுக்கு. அதுல முதலானவர் வந்து கலைஞர். கலைஞர் தான் முதன்மையானவர். அடுத்தது வந்து அவர் புகழ் பரவுறதுக்கு வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், புலமை பித்தன், இது மாதிரி பல கவிஞர்கள், கதாசிரியர்கள், கவிஞர்கள், இது மாதிரி பலருடைய கூட்டு முயற்சியில தான் எம்ஜிஆர் வந்து வெற்றி பெற்று புகழடைய முடிஞ்சது. தனிநபரா வந்து எம்ஜிஆரால வந்து புகழடைய முடியல. இவருடைய தூண்டுகோல் இருக்கணும். கதை எழுதுறவங்க, இசையமைக்கிறவங்க, பின்னணி பாடுறவங்க அப்படின்னு பலருடைய முயற்சியில தான் வந்து எம்ஜிஆர் வந்து வெற்றி அடைஞ்சாரு. அவரே பல சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அதெல்லாம் வந்து வானாப்ப சூழ்நிலைகளால வந்து திமுக விட்டு வெளியேறினாரு. அதுக்கு முன்னாடியே ஏறக்குறைய அவர் வந்து வெளியேறதுக்கு முன்னாடி ஒரு 20 வருஷம் 20 ஆண்டு காலம் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்து கட்சி கொள்கையை பேசி அதன் மூலியமா புகழ் பெற்று ரசிகர் மன்றம் தொடங்கி, நானும் வந்து எம்ஜிஆர் ரசிகர் மன்றம் வச்சிருந்தேன். நான் அப்ப எனக்கு வயசு ரொம்ப கம்மி, <laughs> 15-16 வயசுலாம் நான் வந்து எம்ஜிஆர் ரசிகர்.
ஆமா, ஆனா எம்ஜிஆர் கட்சியை விட்டு பிரிஞ்சோன்னா நான் வந்து அவரை விட்டு ரசிகராக விட்டு கொள்கை தான் முக்கியம்னு வந்துட்டேன் நான். அது மாதிரி கொஞ்சம் மாறுபட்ட சிந்தனை உள்ளனா அது மாதிரி எம்ஜிஆர் இருந்தவர். அதனாலதான் நாட்டு மக்களுக்கு வந்து நன்மைகள் பல செய்தாரு, நன்மைகள் பல செய்தாரு. வந்து ஆட்சியை பிடிச்சாரு, அரசு ஆட்சி நடத்தினாரு. அவரு மறைந்தும் வந்து இன்னைக்கும் வந்து அவர் மறந்து ஒரு 10 வருஷம் அவர் இறந்த பிற்பாடு 10 வருஷம் வந்து சில பேர் அவர் இன்னும் உயிரோட இருக்காருன்னு நினைச்சாங்க. அது மாதிரி வந்து ஒரு ஏழை எளிய மக்களுடைய வந்து நல்லிணக்கம் பெற்று வாழ்ந்தவர். அவரும் வந்து இந்த புவி உள்ளவரை வரலாற்றில் வாழ்ந்து கொண்டிருப்பார். அதுல வந்து எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அதே மாதிரி அடுத்து எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து அவரும் வந்து ஒரு முழு நிறைவா வாழல. எம்ஜிஆர் வந்து பெருசா நிறைவா வாழ்ந்துட்டு போயிடல, குறைந்த காலம் தான் வாழ்ந்தார். அது மாதிரி அடுத்து எடுத்தீங்கன்னா ஜெயலலிதா, மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அம்மையார் எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு அதிமுகவை கைப்பற்றினார். அந்த வரலாறுலாம் நம்ம வந்து போவில்லை. அவர் வந்து சில திட்டங்களை, அதாவது மனசுல உள்ளது துணிச்சலா செய்யக்கூடிய நபர். நான் வந்து உள்ளதுதான் பேசுவேன். துணிச்சலா செயலாற்றக்கூடிய நபர், செய்யக்கூடிய நபர். அவர் சில திட்டங்களை தமிழ் மக்களுக்கு விரோதமாக கொண்டு வந்தார். ஆனால் மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால் புகழ் மங்கிவிடும், நாம் அரசு கட்டிலில் அமர முடியாது என்ற காரணத்தில் தான் அவர் வந்து தன்னை மாத்திக்கிட்டார், மக்களுக்காக வந்து பாடுபட்டார். ஆமா, அதாவது இந்த புகழ் இருக்குல்ல, இந்த பதவி, அதிகாரம், இந்த புகழ், இந்த புகழ் எல்லாம் வந்து சாதாரணம் கிடையாது. எல்லாத்தையுமே விட்டு கொடுக்க சொல்லணும், குடும்பத்தை கூட அழுக்கி சொல்லணும் சமயத்துல. அந்த புகழ் அது மாதிரி ஒரு போதை, மது போதை மாதிரி, சீட்டாட்ட போதை மாதிரி, அதுவும் ஒரு போதை. அந்த அதிகார போதை, பண போதை, பதவி போதை, இது மாதிரி பல போதை இருக்கு. அதுல இதுவும் ஒரு போதை, அந்த புகழ் போதை. அந்த புகழ் போதையால தன்னை மாத்திட்டாரு. அந்த இப்ப இது மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வந்தாரு, பல சட்டங்களை கொண்டு வந்தாருன்னு வச்சுங்களேன். அதுல வந்து அவர் வந்து தோல்வி அடைந்தார். அதனால் வந்து திருந்தி கொண்டார். கவர்ச்சியால் அரசியலுக்கு வந்தார். கவர்ச்சியால் அரசியலுக்கு வந்து முதல் 5 ஆண்டுகளில் அவரை பற்றி மக்கள் நன்றாக தெரிந்து கொண்ட பின்னர் அவரை அரசியலை விட்டு அப்புறப்படுத்தினார்கள். அதன் பின்னர் தன்னைத்தானே மாற்றிக்கொண்டு திருத்திக் கொண்டு, ஏன்னா மறுபடியும் 5 வருஷம் புகழா இருந்துட்டார்ல, அந்த புகழுக்கு அடிமையாயிட்டார்ல, பைத்தியம் ஆயிட்டார்ல, பித்தாயிட்டார, திருத்தி கொண்டு மக்களுக்காக பல நற்பணிகளை செய்தார். நான் அதை வந்து தொடர்ந்து அதை மறுப்பதற்கு இல்லை. ஏன்னா இப்ப இந்த எல்லாமே வந்து தமிழ்நாடு முதன்மை மாநிலம் இருக்குன்னா விதை மட்டும் போட்டா போறாது. அந்த விதைக்கு தண்ணி ஊற்றணும், அது முளைச்சி வரும்போது அதை வந்து பாதுகாக்கணும், வேலி போடணும், பாதுகாக்கணும், பாதுகாத்து அதை வளர வைக்கணும், தொடர்ந்து பராமரிக்கணும். அப்பதான் அந்த மரம் வந்து காய்ச்சி குலுங்கும், அது நமக்கு கனி கொடுக்கும், பலன் கொடுக்கும். அது மாதிரிதான் நீதி கட்சி போட்ட விதை, பெரியார் ஊற்றிய நீர், அண்ணா போட்ட வளைய வேலி அதை பாதுகாக்கிறது போட்டது, கலைஞர் செயல்படுத்திய திட்டங்கள், நடைமுறைகள், இதுதான் எல்லாரையும் வந்து அந்த திராவிட தமிழ்நாட்டை வந்து இன்னைக்கு முதல் மாநிலமா வாழ வச்சிட்டு இருக்கு. இல்ல மாற்றுக்கிறது யாருமே வந்து சொல்ல முடியாது. ஆனா இப்ப சில பேர் வராங்க, அந்த காலம் வேற இந்த காலம் வேற. பல பேர் சொல்றாங்க, ஏன் இதை எடுத்துங்க, சிவாஜி கணேசன் அவர் நடிப்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும், நடிகர் திலகன் புகழ் பெற்றவர், இறக்கு வரை நடித்துக் கொண்டிருந்தவர். அப்படியாப்பட்ட நடிகர் திலகமே அரசியல் கட்சி ஆரம்பிச்சாரு, காணாப்பட்டாரு, நிலைச்சு நிக்க முடியல அரசியல் அவரால். அவ்வளவு ஒரு உயர்ந்த மனிதன். அப்படி அவர் வந்திருக்கணும்ல. சினிமாவுல ஒருத்தன் நல்லது செய்தா ஆட்சி கட்டலாம், ஆட்சியில் அமர்ந்துடலாம் அப்படின்னு சொன்னா அந்த சிவாஜி கணேசன் வந்திருக்கணும்ல ஆட்சிக்கு, வர முடியலையே. இப்ப விஜயகாந்த் ஆட்சிக்கு வந்திருக்கணும்ல, வர முடியலையே. என்ன காரணம்? என்ன காரணம் சொல்லு? விஜயகாந்த் எல்லாம் அரசியல் கட்சிக்கு வந்து கொடி வந்து அவர் உண்டு பண்ணல. அவர் வந்து திரைப்படத்துறையா இருக்கும் போதே ரசிகர் மன்றத்தில் கொடியை அறிமுகப்படுத்தினார். அந்த கொடி தான் அவர் கடைசி வரைக்கும் வந்து கட்சி கொடியா இருந்துச்சு. இப்ப எல்லாம் கொடி என்ன, அதெல்லாம் யாரும் குறிப்பிட்டு பேசல. இப்ப எல்லாம் கட்சி கொடி எப்படி இருக்குது, என்ன அமைப்புல இருக்கு, என்ன கொள்கை இருக்கு, என்ன ஏதுன்னு தெரியாம பல பேர் அரசியலுக்கு வராங்க, சொல்றாங்க நாங்க ஜெயிச்சிருவோங்கிறாங்க, அப்படிங்கிறாங்க, இப்படிங்கிறாங்க, ஆங்கிறாங்க, ஓங்கிறாங்க. சிவாஜிக்கு இல்லாத ரசிகர்களா, விஜயகாந்துக்கு இல்லாத நடிகர் ரசிகர்களா? வெற்றி பெற முடியலையே. கொள்கை இருந்தும் வெற்றி பெற முடியலையே. அதுதானே, கொள்கை இருந்து வெற்றி பெற முடியலையே. இப்ப நீங்க எல்லாம் வந்து என்ன பண்ண போறீங்க? கணக்கு காட்டு, அதாவது ஒரு இது வந்து வேணாம், ஏன்னா அது பிறந்த நாள் வாழ்த்து செய்தி, அதனால வந்து கடுமையான விமர்சனம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன்னா, ஆசை இருக்கலாம், தவறு கிடையாது. பேராசை இருக்கக்கூடாது. எந்த கொள்கையும் இல்லாம, எந்த கோட்பாடும் இல்லாம ஒருத்தன் அறிவு, எல்லாருமே வந்து பெரிய சிறந்த அறிஞர்கள் கிடையாது. ஒரு சிலருக்கு வந்து கொஞ்சம் போதாம இருக்கும். இருந்தாலும் அவங்க பக்கத்துல அவன் எப்ப நல்லவனா கெட்டவன் எப்படி தெரிஞ்சுக்கிறது? பக்கத்துல அவங்க சொல்லுவாங்கல்ல, உன் நண்பன் யார் என்று ஒருவனை பற்றி தெரிய வேண்டும் என்றால் அவன் நண்பன் யார் என்று விசாரி, இவனை பற்றி தெரிஞ்சு விடணும். அது மாதிரி அவன் பக்கத்துல இருக்கிறவனா அறிவாளியா இருக்கணும், புத்திசாலியா இருக்கணும். மக்கள் எல்லாம் முட்டாள் நினைச்சிட்டு செய்யக்கூடாது. மக்கள் எல்லாம் முட்டாள், நம்ம மட்டும்தான் புத்திசாலி நினைச்சிடக்கூடாது. மக்களிலும் அறிவாளிகள், மக்கள் இருந்து அறிவாளிகள் வராங்க. மக்கள்ல வந்து ஏறக்குறைய இப்ப தமிழ்நாட்டு நிலைமையை பாத்தீங்கன்னா ஒரு 75 விழுக்காடு வந்து எல்லாம் அறிவாளிகள் தான், புத்திசாலிகள் தான், படித்தவர்கள் தான். ஏன்னா ஒரு 50 விழுக்காடு 55 விழுக்காடு கிட்டத்தட்ட எல்லாம் பட்டதாரியா இருக்காங்க.
அதனால வந்து எல்லாமே படிச்சவங்க தான், படிக்காதவங்க யாரும் சொல்ல முடியாது, முட்டாள்னு யாரும் சொல்ல முடியாது. ஆனா சில சுயநல காரணத்துக்காக சில தடம் மாதிரி போகலாம், பேசலாம், அவ்வளவுதான் எனக்கு தெரிஞ்சது. அதனால இப்ப பல பேர் வராங்க, பதவி ஆசைகளை சம்பாரிச்ச பணத்தை சேமிச்சு வச்சுக்கிறதுக்கு, பாதிப்பு இல்லாம இருக்கிறதுக்கு, மக்களை அப்படியே வந்து மீன் பிடிக்கும் போது தூண்டில் போடுவாங்க தெரியுங்களா? அதாவது சின்ன மீன் பிடிக்கிறதுனா கெண்டை வச்சு கோத்து இது போடுவான், நாக்கு பூச்சி ஒன்று இருக்கும், மண்புழு, அதை கோத்து போடுவாங்க. பெரிய மீன், இந்த விரால் மீன் மாதிரி பெரிய மீன், கொடுவா மீன் மாதிரி பெரிய மீன் பிடிக்கிறதுனா இந்த சின்ன மீன் சென்ன குண்ணின்னு இருக்கும் மீன் இருக்கும், சின்ன மீன், கெண்டை மீன் சின்ன சின்னதா இருக்கும், அதை பறவைம்பாங்க. பறவைன்னா அப்படியே தண்ணியில படந்துட்டு மேய்ஞ்சிட்டு இருக்கும். அதை பிடிச்சி உயிரோட கோத்து போடுவாங்க. இது மேயும் தண்ணியில. அது பெரிய மீன் என்ன பண்ணும், சின்ன மீன் மேயுன்னு டபக்குன்னு முழுங்கும், தூண்டி முள்ளு குத்திக்கும், மாட்டிக்கும். அது மாதிரிதான் சின்ன மீனை போட்டு பெரிய மீன் பிடிக்கிறேன்னு என்னென்னமோ நற்பணிங்கிறாங்க, அதுங்கிறாங்க, இதுங்கிறாங்க. உள்ளபடியே செய்யறதுனா முன்னாடி செய்திருக்கலாம். இதெல்லாம் எப்ப வந்து வசதி வாய்ப்பு வந்துச்சு அப்பேந்து செய்திருக்கலாம். அதெல்லாம் இல்ல. அந்த அதிகாரத்துக்காக ஒரு நெருக்குதலா எப்படி விஜயகாந்துக்கு வந்து இந்த விஜய்ங்கிற பேர் வரவங்களாம் அப்படிதான் இருப்பாங்களோ, அந்த விஜயகாந்துக்கு அந்த பேரு ஒரு நெருக்கடி வந்துச்சு, அது மாதிரி ஒரு நெருக்கடியா என்னன்னு தெரியல. உண்மை யாருக்கு தெரியும்? நான் இறை நம்பிக்கை உள்ளவன், நான் இறைவனை நம்புறேன். எல்லா மதமும் எனக்கு சம்மதம். அது இயேசு, அல்லாஹ், சிவன், அம்மன் எல்லாமே ஒரே கண்ணோட்டத்தில் பார்க்கற எல்லா கடவுள் தான். அவங்க விருப்பப்பட்ட பேரை வந்து கூப்பிட்டுக்கிறாங்க, சொல்லிக்கிறாங்க. நதிகள் பிறக்கும் இடம் மலையானா இருந்தால் கலக்கும் இடம் கடல். பல வழியா ஓடி வந்து பல பேருக்கு நல்லது செய்துட்டு கடல்ல தான் கலக்குது. அது கூவ நதியா இருந்தாலும் கடல்ல தான் போய் கலக்குது, காவிரி நதியா இருந்தாலும் கடல்லாம் போய் கலக்குது. இது மாதிரி பல நதிகள் வந்து மலையில வந்து தூய்மையா உற்பத்தி ஆனாலும் அது ஓடுற இடத்தை பொறுத்து அதோடைய தன்மை மாறி தரம் மாறி போய் கடல்ல கலக்குது. அது மாதிரி ஏதாவது மக்களுக்கு நல்லது நடந்தா சரிதான். இது உள்ளபடியே பிறந்த நாள் வாழ்த்து தான், யாரும் தவற நினைக்காதீங்க. நன்றி, வணக்கம்.